வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இலக்கியச் சரலின் பக்கமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தீவறை வலையொலியின் இலக்கிய சரலின் பக்கமாக மூன்றாவது வெளியீட்டை வெளியிடுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய மூன்றாவது வெளியீட்டில் நினைவலைகள் எனும் தலைப்பில் கதிரவெளி ஜெயந்தனருடைய கவிவரிகளை நாம் கேட்போம். இதே போன்று உங்களது கவிதைகளும் வெளிவர வேண்டுமாக இருந்தால் விரைவாக தீவறைக்கு அனுப்பி வையுங்கள். நினைவலைகள். நான் ஓயாமலும் உன்னையே நினைக்கின்றேன். காலங்கள் பல கடந்தாலும் என்னிலிருந்து கடக்க முடியாமல் எனக்குள்ளே கிடையாய் கிடக்கிறது உன் நினைவுகள். தாகங்கள் தீர்ந்த பின்பு யாரும் தண்ணீரை தேடுவதில்லை. தீராத என் தாகமாய் தினம் தினம் தேடுகின்றது உன் நினைவுகளை. ஏக்கங்கள் நிறைந்த பார்வையோடு என்னை நீ எங்கேதான் விட்டுச் சென்றாயோ அங்கேயே என் ஏக்கம் தீராமல் அப்படியேதான் இன்றும் நிற்கின்றேன். சேலையின் தலைப்புக்குள் தலைதுபட்டும் தாயைப் போல உன் நினைவுகளின் தலைப்புக்குள் என் நிஜங்கள் துவட்டப்படுகின்றன. ஈரமான என் இதயத்தின் வழிகூட என்றும் காய்ந்து போகவில்லை. ஆறுதல் சொல்லிக் கொள்கிறேன் என்று அழுது அழுது ஈரமாகிக் கொண்டது என் கண்களும். கவிதைகள் கற்பனைகளால் நிறைக்கப்பட்டவை என்கிறார்கள். ஆனால் என் கவிதைகளோ உன் நினைவுகளால் நிரப்பப்பட்ட வழிகள்தான். அன்பே, எவ்வளவு தொலைவு என்னை விட்டு நீ நீங்கிச் சென்று இருந்தாலும் அவ்வளவு தொலைவிலும் என் கவிதைகளால் நிரப்பிக்கொண்டே வருவேன். அங்கேயும் வந்து உன்னை காதல் செய்யவே அன்பே. எவ்வளவு தொலைவு என்னை நீ விட்டு நீங்கிச் சென்று இருந்தாலும் அவ்வளவு தொலைவிலும் என் கவிதைகளால் நிரப்பிக் கொண்டே வருவேன். அங்கேயும் வந்து உன்னை காதல் செய்யவே.
நன்றி உறவுகளே. இவ்வாறு இலக்கியச் சாரலின் பக்கமாக தமது கவிதைகளால் அலங்கரித்துக் கொண்டவர் கதிரவெளியைச் சேர்ந்த ஜெயந்தன் அவர்கள். வளர்ந்து வரும் கவிஞரான கதிரவெளியூர் ஜெயந்தன் அவர்களுக்கு தீவறை வலையொலியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போன்று உங்களது கவிதைகளும் இடம்பெற வேண்டுமாக இருந்தால் இந்த திரையிலே காணப்படுகின்ற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்களது கவிதைகளை அனுப்பி வையுங்கள். அடுத்தடுத்த வாரங்களில் உணர்வுகளோடு உங்களது கவிதைகளும் தீவறை வலையொலியிலே ஒளிபரப்பாகும் என்பதை மகிழ்ச்சியுடன் அறியத் தருகின்றேன். மீண்டும் ஒரு இலக்கிய பக்கமாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி நண்பர்களே, நன்றி.